கர்நாடகா தொழிலதிபரிடம் சுமார் நூறு கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக எழுந்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை. கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே ஹெப்பகோடி பகுதியைச் சேர்ந்தவர் தயானந்த ரெட்டி. தொழிலதிபருமான இவர் சமூக சேவை செய்வதிலும் ஈடுபட்டு வருகிறார். பாஜக கட்சியை சேர்ந்தவர். கர்நாடக சட்ட மேலவையிலும் உறுப்பினராக இருந்துள்ளார். இந்த நிலையில் இவர் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான வணிக வளாகம் இவருக்கு சொந்தமாக உள்ளது. அதே போன்று அதே பகுதியில் கோல்டு காயின் கிளப் என்று சொகுசு ஓட்டலும் நடத்தி வருகிறார். இந்த தொழில் நிமித்தமாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரத ஸ்டேட் வங்கியில் பரிவர்த்தனைக்காக கணக்கு தொடங்கி இருக்கிறார். இவர் வங்கி கணக்கில் இவரின் அனுமதி இல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவரது வங்கி கணக்கில் இருந்து இரண்டு கோடி ரூபாய் பணம் எடுத்துக்கொண்டதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தனது வங்கி கணக்கில் இருந்து நூற்றி ஒரு கோடி ரூபாய் அளவிலான பணம் இவரது அனுமதி பெறாமல் எடுக்கப்பட்டதாக கூறி மேலும் ஒரு புகார் அளித்துள்ளார். இதனிடையே வங்கி நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் கடன் பெற்றதாக கூறி ஆவணங்களை மோசடி செய்து இவரது சொத்துக்களை வாங்கி கையகப்படுத்தியிருக்கிறது எனவும் கூறி புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் இந்த மூன்று புகார்களின் அடிப்படையில் இன்று ஹெப்பகோடி போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அவர் தனது கவனத்திற்கு கொண்டு வராமலேயே வங்கி நிர்வாகமே அதில் பணியாற்றியுள்ள பணியாளர்களும் சுமார் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் அவரது பணத்தை வங்கி கணக்கில் இருந்து மோசடியாக கையாடல் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதை நான் ஃபேமிலியோட கம்பெனி ரெண்டாயிரத்தி ஏழு ஸ்டார்ட் பண்ணது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எஸ்பிஐ பேங்க்கு எனக்கு பரிச்சயமாகி எல்சி ஃபெசிலிட்டி ஸ்டார்ட் பண்ணது. எல்சி ஃபெசிலிட்டி ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அவர் ரெண்டு கோடி மூணு லட்சம் ரூபாய் என் அக்கௌண்ட்லேருந்து என்ன பர்மிஷன் இಲ್ಲದೆ செக் இல்லாத எஸ்பிஐ லைஃபுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கமிஷன் அடிச்சார். அதுக்காக நான் வில்சன் கார்டன் போலீஸில் நான் எஃப்ஐஆர் போட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா பர்மிஷன் ಇಲ್ಲದೆ ನೂರ hundred and one point eight zero crore இன்னொரு ஃப்ராட் பண்ணார். அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. இப்போ இது இன்னைக்கு என்னன்னா, இது இங்க நான் டாக்குமெண்ட் என்ன இருக்கு, டாக்குமெண்ட் எல்லாம் டேம்பர் பண்ணி எல்லாம் இது பண்ணதுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டில எனக்கு டாக்குமெண்ட் கொடுக்காத பில்டிங் பொசிஷன் எடுத்துட்டு சர்ஃபேஸ் இல்லை, இப்போ டாக்குமெண்ட் எல்லாம் டேம்பர் பண்ணிருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து ஒரு கேஸ் கொடுத்து ஏன்னா கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு எடுத்து ஹெப்பகோடி போலீஸ் இன்னைக்கு மாஜர் எடுத்திருக்காரு. மாஜர்ல என்னென்ன களவாயிருக்கு அதெல்லாமே கூட இப்போ மாஜர் நடந்துருக்கு. மாஜர் ஆன அப்புறம் நான் இது கொடுக்குறேன். இது எஸ்பிஐ பேங்க் ஒரு என்ன ஒரு அக்கௌண்ட்ல ஒரு நூ hundred and one point eight zero crore plus two zero two crore three lakhs ரெண்டு ஃப்ராடு. மூ மூணாவது என்னன்னா டாக்குமெண்ட் டேம்பரிங். இது மூணு கேஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகி.